அதிமுக சார்பில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வருகிறார். அதன்படி நேற்று தஞ்சாவூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுக ஆட்சியில் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கும் ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் திமுகவோ மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் திட்டங்களால் விவசாய நிலங்களை பறிக்க பார்த்தது. நல்வாய்ப்பாக அடுத்த அதிமுக ஆட்சி அமைந்ததால் மத்திய அரசிடம் இது பற்றி பேசி டெல்டா மாவட்டங்களின் பல பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தோம். அதன் காரணமாக இப்போது வரை இங்கு எந்த தொழிற்சாலையையும் திமுக அரசால் அமைக்க முடியவில்லை. அதேபோல் தஞ்சை மாவட்டம் வடச்சேரி பகுதியில் நிலக்கரி சுரங்கம் அமைக்க முயற்சி நடந்தது. ஆனால் அதிமுக எதிர்ப்பால் அந்த திட்டமும் கைவிடப்பட்டது. நான் ஒரு விவசாயி. விவசாயி ஒருவர் தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா? இது என்ன குடும்ப சொத்தா? தமிழ்நாடு என்ன திமுகவுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டதா? அதிமுகவை பாருங்கள், யார் வேண்டுமானாலும் அதிமுகவில் பதவிக்கு வரலாம். இது குடும்ப ஆட்சி கிடையாது. இந்தியாவில் மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் திமுக அதை மீண்டும் கொண்டு வர பார்க்கிறது. அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் ஓரம் கட்டப்பட்டு விட்டார்கள். வருகிற தேர்தல் குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக இருக்க வேண்டும். பாஜகவுடன் விருப்பப்பட்டே நாங்கள் கூட்டணி அமைத்தோம். கூட்டணி வைத்தால் என்ன தவறு என கேள்வி எழுப்பியதுடன் இந்த கூட்டணியால் ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. திமுக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணி, இருநூறு இடங்களில் வெற்றி என ஸ்டாலின் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். நிஜத்தில் வெற்றி பெறப் போவது அதிமுக தலைமையிலான கூட்டணிதான். இருநூத்தி பத்து இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கும். அதிமுக ஆட்சிதான் மக்களுக்கு ஏராளமான திட்டங்களை செய்துள்ளது. இன்று அனைத்து தரப்பு மக்களும் உயர்வடைய காரணம் அதிமுக ஆட்சிதான். நான் முதல்வராக இருக்கும்போது கடுமையான வறட்சி, அப்பொழுது விலைவாசி உயரவில்லை. அதற்கு பிறகு கஜா புயல் டெல்டா மாவட்டங்களில் அனைத்தையும் புரட்டி போட்டு சென்று விட்டது. அப்போதும் விலைவாசி உயராமல் பார்த்து கொண்டோம். இதற்கு பிறகு கொரோனா பதினொன்று மாத காலம் யாரும் வெளியில் வரவில்லை, எந்த தொழிலும் நடக்கவில்லை, அரசுக்கு எவ்வித வருமானமும் இல்லை. அப்போதும் விலைவாசி உயரவில்லை. ஆனால் இப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாதங்கள் ஆகிறது. விலைவாசி விண்ணை தொடுகிறது. அரிசி, பருப்பு, எண்ணெய் விலை என அனைத்து விலையும் உயர்ந்து மக்கள் வாழ்க்கை நடத்த முடியாமல் திண்டாடும் நிலை ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி வேண்டுமா? அது மட்டுமல்ல, கட்டுமான பொருட்கள் விண்ணை முட்டும் அளவிற்கு உயர்ந்துள்ளது. எம்சன், ஜல்லி, செங்கல், கம்பி, மரம் என அனைத்தும் விலை உயர்ந்து விட்டது.
சிமெண்ட் விலையும் உயர்ந்துவிட்டது. இனி அனைவரும் கனவில்தான் வீடு கட்ட முடியும். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது மாணவர்கள், இளைஞர்கள் சிறப்பு பெற்றார்கள். மாணவர்களுக்கு நல்ல கல்வி அளித்தோம். அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். இதை செய்தது அதிமுக தான். கொரோனா காலத்தில் மாணவர்கள் சரியாக படிக்க முடியாத நிலை. மாணவர்கள் மன உளைச்சலில் இருந்தார்கள். இதை எனது கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். உயர் அதிகாரிகளுடன் பேசி ஆல் பாஸ் என அனைத்து மாணவ மாணவிகளையும் தேர்ச்சி பெற செய்தது அதிமுக அரசுதான். இதை மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதிக பள்ளிகளை திறந்தோம், அதிக கல்லூரிகள் திறந்தோம். இரண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்து ஆண்டுகளில் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் திறக்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த ஐம்பது மாத காலம் உருண்டோடிவிட்டது. ஆனால் ஒரு மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கூட திறக்க முடியவில்லை. ஆனால் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து இந்தியாவிலே வரலாற்று சாதனை படைத்தது அதிமுக தான். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்தோம். கிராமத்திலிருந்து ஏழை எளிய மக்கள் பட்ட படிப்பு படிக்கிறார்கள் என்றால் அதற்கு அதிமுக ஆட்சிதான் காரணம். குறைந்த கட்டணத்தில் மாணவ மாணவிகள் கல்வி பயில்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் அதிமுக ஆட்சி. இன்று பட்ட படிப்பு படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை உயர காரணமும் அதிமுக தான். நூற்றுக்கு ஐம்பத்தி நான்கு பேர் பட்டப்படிப்பு படிப்பதற்கான சூழலை ஏற்படுத்தியது அதிமுக தான். இருபத்தி ஒன்று பாலிடெக்னிக், நான்கு பொறியியல் கல்லூரி, ஐந்து வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவ கல்லூரி, இப்படி ஏராளமான கல்லூரிகளை திறந்து கற்பவர்களின் எண்ணிக்கை உயர்ந்து மாணவ செல்வங்கள் அற்புதமான வாழ்வை கொடுத்தது அதிமுக அரசுதான். இன்று ஸ்டாலின் பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு படிப்பு என்றால் கசக்கிறது என்றார். படிப்பு இனித்ததால் தான் இத்தனை கல்லூரிகளை திறந்தோம். திமுக அன்றாட செய்திக்காக அதிமுக அரசு எதுவும் செய்யவில்லை என்ற மாய தோற்றத்தை, பொய்யான தோற்றத்தை, பொய்யான செய்தியை வெளியிட்டு வருகின்றனர். அதிமுக ஆட்சியில்தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் இருந்தபோது ஒரே நேரத்தில் இருபதாயிரம் ஆசிரியர்கள் நியமித்து சரித்திர சாதனை படைத்தனர். ஒரே நாளில் பணியாணை வழங்கினார். திமுக ஆட்சியில் இப்படி செய்யப்பட்டதா? இன்று ஆசிரியர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆசிரியர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் என அனைத்து தரப்பினரும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுக ஆட்சியில் எதுவும் கிடைக்கவில்லை. நூறு நாள் வேலை திட்டம் நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று தெரிவித்தனர். ஆனால் நூறு நாள் திட்டம் தற்போது ஐம்பது நாட்களாக குறைந்துவிட்டது. கல்வி கடன் ரத்து என்றார்கள். செய்தார்களா? செய்யவில்லை. மாதந்தோறும் சிலிண்டருக்கு ரூபாய் நூறு மானியம் வழங்கப்படும் என்றார்கள். தந்தார்களா? ரேஷன் கடைகளில் இரண்டு கிலோ சர்க்கரை கொடுப்பேன் என்றார்கள். கொடுத்தார்களா? ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் கூறினார்கள். ஊர் ஊராக சென்று கூறினார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று கூறினார்கள். செய்தார்களா?
உதயநிதி ஸ்டாலின் கூறினார். நீட் தேர்வு ரத்திற்கு ரகசியம் உள்ளது என்று கூறினார். இன்னும் ரகசியத்தை பூட்டி வைத்துள்ளார். சொல்லுப்பா மாணவர்கள் கேட்கிறார்கள். அப்படி ஏமாற்று வேலை. இதை நம்பி மாணவர்கள் நீட் தேர்வு ரத்தாகிவிடும் என எண்ணி முழுமையாக தேர்வில் கவனம் செலுத்தாததால் இருபத்தைந்து மாணவ மாணவிகள் உயிரை விட்டுள்ளனர். இதற்கு முழு பொறுப்பையும் ஸ்டாலின் அரசுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு அதிக கடன் பெற்ற மாநிலமாக மாறியிருப்பதாகவும் மக்கள் செல்வாக்கு குறைந்து விட்டதால் தான் வீடு வீடாக சென்று உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபடுகின்றனர் என்றும் கூறியதோடு மட்டுமல்லாமல் கழுதை தேய்ந்து கட்டெறும்பு ஆனதுதான் திமுக என்றும் கேலி செய்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.